வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல என்ன போயிட்டு இருக்கு பார்த்தீங்கன்னா, என்னது நம்ம பெரியம்மாவா இது? ஆமாங்க, நம்ம பெரியம்மா வந்து ராஜேஸ்வரி கிட்ட சமாதானம் பேசுறதுக்காக மட்டும்தான் போறாங்க. ஆனா நம்ம ராஜேஸ்வரி செஞ்ச வேலையால அது கொலவெறி தாக்குதலா முடிஞ்சிச்சு. ராஜேஸ்வரி கழுத்தை பிடிச்சி பெரியம்மாவே நெருக்கிற நிலைமைக்கு அவங்க கொண்டு போயிட்டாங்க. அப்படி என்ன நடந்துச்சு, ஏன் இதை செஞ்சாங்க பெரியம்மா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தை பத்தி பேசலாம், பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் ஸ்டேஷன்லேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து ஹாஸ்பிட்டலில் சண்டை போட்டு மல்லியை திட்டிட்டு அவர் கிளம்பி போயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி தேவையில்லா பில்டப் எல்லாம் விட்டுட்டு போனா. அதுக்கப்புறம் நம்ம பள்ளி பெரியம்மா கிட்ட போயிட்டு, ஏன் பெரியம்மா நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் எனக்கே எதிராக முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. இதெல்லாம் பார்த்தா துக்கம் தாங்க முடியாது நம்ம பெரியம்மா. நேராக நம்மளோட ரஞ்சிதா ராஜேஸ்வரி இருக்கிற விஜயோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அவங்க கிட்ட பேசலான்ட்டு போயிட்டு, ஏன் ராஜி உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா, ஒரு புருஷன் பொண்டாட்டி வாழ்க்கை கெடுக்கிற, உன் சொந்த தம்பி தானே அவன், இல்லை உங்கள் அப்பனுக்கு ரெண்டாவது தரமா பிறந்துட்டானா, இல்லை நீ ரெண்டாவது தரமா முதல் தரமா பிறந்துட்டியா, எதனால இப்படி கஷ்டப்படுத்துற விஜய் போயிட்டு சொந்த தம்பின்னு கூட பார்க்காம சொத்துக்காக ஜெயிலில் வைக்கிறேன்னு நினைக்கிறேன், நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படி இப்படின்னு கேட்க, அதுக்கு ராஜேஸ்வரியோ எதுக்கும் வக்கீல் அது அண்ணக்காவடி, நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கிறியா, நான் யார் தெரியுமா ராஜேஸ்வரி அப்படின்னு சொல்ல, மூடி சொந்த தம்பின்னு கூட பார்க்காம சொத்துக்காக இவ்வளோ கீழ்த்தரமா அசிங்கமா ஒரு பொழப்ப செய்யற நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்க பத்தியா, வர்ற கோவத்துக்கு அப்படியே உன்னை கொன்றுவன்னு சொல்ல, ஆஃப்டர் ஆல் அண்ணா நீ என்னை கொன்றுவேன், டச் கூட பண்ண முடியாது அப்படி ராஜேஸ்வரி சீனா கெத்தா மாசா ஸ்டைலா கிளாஸா சொல்ல வந்துச்சு கோவனம் பெரியம்மாவுக்கு. ஏண்டி ஏங்கிட்டே நீ சவடால் விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி கழுத்தை பிடிச்சி நொற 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 நெருக்கிறாங்க. நம்ம ராஜேஸ்வரியும் அவ்வளோதான் போய் சேர்த்துட்டாங்கன்னாங்க நான் நினைச்சேன். ஆனால் ராஜேஸ்வரிக்கு டைம் நல்லா இருந்திருக்கு, இங்கே எங்கேயோ மச்சம் இருக்கு, ஸோ அதனால தப்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு விஷயம் பார்த்தீங்களா, அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, ஒரே மாதிரி இருக்காங்க. அன்னைக்கு கோவம் வந்து மல்லி எடுத்த அதே முடிவு தாங்க இன்னைக்கு ராஜேஸ்வரியும் பார்த்து நம்ம பெரியம்மா எடுத்திருக்காங்க. ஆனால் என்னங்க பண்றது, ராஜேஸ்வரி தப்பிச்சிட்டா. நம்ம பெரியம்மா பாதிரியை விட்டுட்டு அதுக்கப்புறம் செக்யூரிட்டி ஓடி வந்துட்டாங்க. செக்யூரிட்டி செக்யூரிட்டி கத்த அவன் ஓடி வந்து மல்ல பெரியம்மாவை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு போய் விடுறான். உடனே பெரியம்மா விடுறா டேய் அப்படின்னு சொல்லிடுறோன்னா கையெடுத்துறான். என்னையே வெளியே பிடிச்சி தள்ளிட்டல ராஜேஸ்வரி, தக்காளி உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி, இருடி நான் பாத்துக்கிறேன், நான் யாருன்னு உனக்கு காட்டுறேன் அப்படின்னு மல்லி மாதிரியே மாசா கிளாஸா சீன்லாம் சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே நம்மளோட பெரியம்மா வா யா who he கத்திட்டு போனதெல்லாம் நம்ம ராஜேஸ்வரி ரஜிதா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்க அடுத்து என்ன பிளான் பண்ணுவாங்க, ஏது பண்ணலாம் பிளான் பண்ணுவாங்க, இது நமக்கு ரிஸ்கா ரிஸ்க் இல்லையா அப்படின்ட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இது இவங்களுக்கு தெரியாது, நம்ம பெரியம்மா இனிதான் இவங்களுக்கு பெரிய ஆப்பா பெருசா எடுத்து வைக்க போறாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி என்ன ஆப்பு வைக்க போறாங்க, என்ன நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம this is your Arul சேனலை சப்ஸ்கிரைப், லைக், சப்போர்ட், ஷேர் பண்ணுங்க. நடுவில் கொஞ்சம் இழுக்கா பிழுக்கான்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் பொய்யெல்லாம் சொல்லி வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அதுக்காக தான் இந்த உண்மையான வீடியோ போடுறேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. பிடிக்காதவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு மல்லி சீரியலில் இப்படி தான் விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக போகுதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஆமாங்க, நம்ம விஜய் ஒரு வழியாக போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டாரு. அங்கே போயிட்டு அவரும் ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு மல்லி சொன்னதை பற்றி. ஆமாங்க, நம்ம தான் அவசரப்பட்டு மல்லியை போ திட்டிட்டோம். ஆனால் நம்ம வெண்பா குட்டியை நம்ம பார்த்துட்டோம். என்னதான் அதை பொய் சொல்லியிருந்தாலும் வெண்பா குட்டியை பார்த்துட்டோம். வெண்பா குட்டி நல்லா இருக்கா, அது ஒரு சந்தோஷமான விஷயம்தான். ஆனால் அவள் சொன்ன விஷயம்தான் இடிக்குது. ஒருவேளை அக்கா உண்மையிலே அப்படி பண்ணுவாங்களோ? நேற்று வேற வந்து சோறு கொடுக்குற கேப்பில் நம்மக்கிட்ட கேட்டாங்கல்ல ப்ராப்பர்ட்டியை பற்றி. ஸோ அதனால் இதுக்கு அதுக்கு ஏதாவது லிங்க் இருக்குமோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுட்டு இருக்காருங்க. இந்த யோசனைக்கு நடுவில் அப்பப்போ மல்லி மூஞ்சி வேற லைட்டாக வந்துட்டு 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 போகுது. ஸோ இதுலேருந்து நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏதோ இருக்குது, ஆனால் என்ன இருக்குது, அதை எப்படி கண்டுபிடிப்பார், என்ன பண்ணுவார், இதுக்கப்புறம் ராஜேஸ்வரியை நம்ப வர மாட்டாரா, இல்லை ராஜேஸ்வரிக்கு அடுத்து ஏதாவது பண்ணலாம், நம்மளா யோசிச்சு நம்ம அந்த பிரச்சனை வெளியே வரலான்னு விஜய் ட்ரை பண்ணுவாரா அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்களையும் நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சதா மறக்காம சப்போர்ட், லைக், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணால் அடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். Thank you so much. Tata, see you, bye. This is your Arul. ஓகேங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டுங்க. இன்னைக்கு காலைல எனக்கு யூடியூப்ல தான் நோட்டிஃபிகேஷன் வச்சு, அது என்னென்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நீங்கள் கூடிய விரைவில் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் தொட போகிறீர்கள், அதனால் உங்களுக்கு சில்வர் ப்ளே பட்டன் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ இதை எப்படி வாங்குறது, எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நான் வாங்கி அது அங்கே இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேன்சர் தூங்கி இருக்கு பார்த்தீங்களா, அதை தூக்கி விசாட்டிட்டு அந்த இடத்துல அந்த பட்டனை மாட்டிக்கிட்டு வீடியோ போடுறேன். Tata, see you, bye.